வண்டியை வெயிலில் நிறுத்தி விட்டோம். அதான் சரியான வெயில். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. Okay okay. Thaipusam ஃபேமஸாக இங்கே நடக்குமாங்க.
ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு.
இறங்குறதுக்கு அப்போ ஏறுறதுக்கு
ஏன்னா சூடு கல்வி யாத்திரை பிள்ளைங்களோட.
சூடுக்கு ஓடி ஓடி வராங்க பாவம். ஓரளவு சீக்கிரமாக போயிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். டெம்பிள் எங்கே இருக்குது? வெளியே இந்தியாவிலேருந்து
கால் கால் வைக்க முடியல.
இமயமலையில் ஏறும்போது தண்ணீர் மலையில் ஏற முடியாதா? தவிச்சாக்கி தண்ணி கிடைக்குதா பார்ப்போம். ரொம்ப டயர்டாக இருக்குது. நம்ம வந்த பாலம் அங்கிட்டு தெரியுது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. அவ்வளோ பெரிய கோயிலில் மலை மேல் தண்ணீர் மலைன்னு ஏன்னு பேர் இருந்துச்சு. செம்மையாக இருக்குல்ல. அஞ்சு நிமிஷம் எங்கேயா உட்காரணும். உட்கார்ந்ததுக்கப்புறம் தான் கீழே போகணும். அதுதான் நம்மளுடைய தண்ணீர் மலை முருகன் கோயிலுக்கு கீழேயும் இடும்பன் கோயில் இருக்குதுங்க. நம்ம முப்பாட்டன் முருகனுக்கு ஒரு கோயில் இருக்குங்கும்போது அதை. Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. Kayal ninety two riders. பைக்கில் உட்காந்துட்டு இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா பினாங்கில் இருக்கேங்க. பினாங்கில் எங்கே இருக்கேன் அப்படின்னாச்சுன்னா ஒரு முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கேன். பினாங்கில் தைப்பூசம் ஃபேமஸாக நடக்கிற ஒரு முருகன் கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு தான் நம்ம நண்பர்களோடு வந்திருக்கோம். நம்ம முன்னாடி ஒரு ஜிஎஸ்ஏ இருக்குது, இந்த இதில் ஜிஎஸ்பி இருக்குது, அதில் ஜிஎஸ்ஏ ஜிஎஸ் இருக்குது. ஸோ மூணு மூணு ஜிஎஸ்ஏ, அதுக்கப்புறம் நான் ஒரு வண்டி. இப்போ நம்ம வந்து Pulsar two hundred N S two hundred. So இதில் சார்ஜ் போட்டிருக்கேன். கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. இப்போ போன வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மியூசியம் பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து நம்ம அங்கே போக போகிறோம். தெரியாதனமாக வண்டியை வெயிலில் நிறுத்தி விட்டோம். அதான் சரியான வெயில். Okay okay. So நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கிறோம். நம்ம நேராக போவோம் பார்த்துடுங்க. கொஞ்சம் மெல்ல தான் போகணும். சார் ஓகே வாங்க. அப்படியே நம்ம வந்து நேராக எங்கே போகலாம்? ஸ்ரீ முருகன் கோயிலுக்கு. ஆமாம், முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, பினாங்கு முருகனுக்கு அரோகரா. வேறு இன்டர்காமில் ஒரு ஒரு அரோகரா சொல்கிறாங்க. எல்லாரும் முருக பக்தர் தானே. வாங்க வாங்க வாங்க. செங்குருதி சேயோனே, நல்ல பாட்டில் அது. ஒரு ட்ரோன் ஷாட் விட்டால் நல்லாயிருக்கும். வழி இல்லாமல் போச்சு. ஆ லெஃப்ட்டு ரைட்டு. ஓகே ரைட்டில் தான். ஆமாம் அண்ணன் காணோம். இல்லை இல்லை வரல, வராரு வராரு. ஓகே நான் வந்துட்டேன். வராப்புல வராப்புல சொல்ல முடியும் வராப்புல. ஆக்சுவலி இன்டர்காமில் ஒரு நாலு மூணு ரைடர்ஸ்கிட்ட கான்டாக்டாக இருக்கிறதே நல்லதாக இருக்குங்க. பாருங்க, நான் எங்கேயோ போயிட்டு இருந்தேன், அவர் என்னை திருத்திட்டார், என் கண்ணை திறந்துட்டார். ஆ okay okay.
இன்டர்காம் தானே காய்ஸ். வந்துட்டோங்க, வந்துட்டோம். இன்னொரு கோயிலுக்கு வந்துட்டோம். தண்ணீர்மலை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி தேவஸ்தானம். கார் பார்க் அங்கே இருக்குது. செம்மங்க, ஐயோ சூப்பரான ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இதான் வந்து தைப்பூசம் ஃபேமஸாக இங்கே நடக்குமாங்க. அந்த ஒரு கோயிலுக்கு வந்துட்டோம். ஆலயத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு மட்டுமே வாகன நிறுத்தும் இடம் ஒத்துழைக்கப்பட்டுள்ளது, சி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது வந்து இந்த கோயில் மலை மேலே இருக்குங்க. முருகன் கோயில் வந்து இந்த கோயிலும் மலை மேலே தான் இருக்குது. ஆனால் மேலே ஏறி போகணும். எத்தனை படி, எவ்வளோ நேரம் ஆகும் என்னங்கிறதெல்லாம் கேட்டுக்கிடுவோம். அது வேறு வேஷ்டி கட்டிட்டு போகணுமா. இதான் தண்ணீர்மலை முருகன் கோயில். அக்கா, இது இது கோயிலுக்கு போயிருக்கீங்களாக்கா? நீங்கள் நீங்கள் ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
கோயிலுக்கு
ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிட்டு வந்து தான் கீழே இறங்குறோம் இப்போ.
இறங்குறீங்களா? எவ்வளோ படி இருக்குது எனக்கு தெரியாது. நான் வெளியே, நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கேன்.
இதா ஐயோ, இப்போ ஒரு ஏறி இருக்கு என்ன.
ஆ, இந்தியன். தெரியலையா? எவ்வளோ நேரம் ஆச்சுக்கா இறங்குறதுக்கு?
ஆ இறங்குறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சு.
இறங்குறதுக்கு அப்போ ஏறுறதுக்கு சூடு நல்லா.
ஏன்னா சூடு, சரியான சூடு.
ஓ, நீங்கள் செப்பல் போடாமல் இறங்கியிருப்பீங்க.
யாருமே போட்டு போகல மேலே, யாருமே போட்டு போகல.
மேலே எல்லாம் கழட்டிடுவாங்க.
எல்லாம் கழட்டி தான் பாருங்க. பிள்ளைங்களாம் குதிச்சுக்கிட்டு வருதுங்க.
ஓ சரி.
மேலே சாப்பாடு வருது.
ஆ, இன்னைக்கா என்ன நடக்கு?
கல்வி யாத்திரை. ம் கல்வி யாத்திரை பிள்ளைங்களோட.
ஓ, கல்வி யாத்திரை, சித்ரா பெருவிழா இந்து.
ஆ ஸோ ஒரு இரநூறு பிள்ளைங்க.
ஆ ஓகே.
ஆ எல்லாம் இப்போ மேலே தான் இருக்காங்க. சாப்பாடு ஓட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் குதிச்சு குதிச்சு விட்றாங்க. அது
குதிச்சு குதிச்சு வர்றாங்க. அப்படியா? டீச்சரா நீங்கள்? வாத்தியாரா? இல்லையோ?
நாங்கள் சங்கத்தில் உள்ளோம்.
த ஆ
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் அவங்கெல்லாம் மலேசியன் தான். ஒவ்வொரு ஊர்லேருந்து. நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன்.
ஓ, இந்தியாவிலேருந்தா? மொதல் கிட்ட இருந்தார். இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிட்டாங்க முருகரை.
போகணும்.
அதான்.
ரொம்ப சந்தோஷங்க. ஸோ கைஸ், அருமையான முருகன் கோயிலுக்கு நான் மேலே போய் காட்டுறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக முருக பக்தர்களுக்கு தான். மலேசியாவில் இருக்கிற, மலேசியா கூட இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா பினாங்கு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். செப்பல்ஸ் எல்லாம் இங்கே இறக்கி விட்டுட்டு எல்லாம் வெயில், நம்ம நல்ல வேளை நம்ம சாக்ஸ் போட்டிருக்கேன், சாக்ஸோடு போயிடலாம்னு நினைக்கிறேன். வெயில் சுடாது. பட் வேலை கீழே இறங்கும் போதும் நல்லா வெயில் சுடுதா போல் இருக்குது எல்லாருக்கும். சூடுக்கு ஓடி ஓடி வராங்க பாவம். சரி ஓகே, நான் வந்து உங்களுக்கு ஓரளவு சீக்கிரமாக போயிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். மூச்சு இறைக்க போகுது. முருகா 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 முருகா. இந்த முருகன் பேர் வந்து சுப்பிரமணிய சுவாமி திருத்தலம், திருப்பரங்குன்றம், மதுரையிலேருந்து தண்ணீர்மலை பாலாயுதன். ஓ, இது வந்து தண்ணீர்மலை ஸ்ரீ பாலாயுத தண்டபாணி தேவஸ்தானம், வாட்டர் ஃபால் பினாங்கு அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இங்கெல்லாம் வெயில் இல்லை, மரங்களாக இருக்கு அழகா. ஆனால் அங்கே தான் மரம் மரங்க வெயிலாக இருக்குங்க. நம்ம எங்கே ஏறணும்? ஓ, இதில் ஏறணும், அதில் இறங்கணுமா? அருமை அருமை. அதில் போட்டிருக்கு பாருங்க, அர்த்தமுள்ள ஒவ்வொரு பயணமும் முதல் படியுடன் தான் தொடங்குகிறது. இன்றைக்கி நம்ம மலேசியா வரைக்கும் பைக் ரைடு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா என்னுடைய பயணமும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான். மொதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஒரு பத்து ஸ்டெப் எடுத்து வச்சா கூட சப்போர்ட் கிடைக்காது. ஆனாலும் நம்ம பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓட ஓட தான் இந்த உலகம் உத்து பார்க்கும். அதை தான் அதில் எழுதி வச்சுருக்கு. இன்றைக்கி என்னோடய ட்ராவல் வந்து எத்தனையோ பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இல்லைனா பார்க்குறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் இல்லையா? அதை செய்கிறதுக்கு நான் அன்னைக்கு வச்ச மொதல் படி தான் காரணம். ரொம்ப மொக்கப்பட விரும்பலை. மேலே தண்ணீர் மலை பாலாயுத தண்டபாணியை பார்க்க போவாங்க. முருகா முருகா முருகா, உன் படிக்கட்டில் இந்த அடியேனும் ஓடி வரேன். இவ்வளோ என்னை காப்பாற்றி பினாங்கு வரைக்கும் வண்டி ஓட்ட வச்ச முருகா, உனக்கு தான். உன்னை பார்க்க பாருங்க, உன் சிஷ்யன் ஓடோடி வரேன். எங்கிட்ட இருக்கு? இப்படியா போகணும்? டெம்பிள் எங்கே இருக்கு? இல்லை சும்மா வெளியே காடு. ஓகே,
இன்னும் மேல போகணும்.
ஆ ஆமாண்ணே, த்ரீ சூப்பர். ஃபுல்லாக தமிழர்களாக இருக்கிறதுனால நம்ம பார்த்துக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? டைம் ஆயிடுச்சு.
மேல மூடியாச்சு தம்பி.
இல்லை பாட்டி, நான் உள்ளே போகலை, அதனால் வெளியே ஃபோட்டோ எடுத்து வெளியே இந்தியாவிலேருந்து
கால் கால் வைக்க முடியாது.
உங்கள் காலத்துக்கு நீங்கள் இருக்கும்போது நாங்கள் ஏன் இருக்க முடியாது?
அதுவா சார் சார்.
ஆ, முருகன் ஆசீர்வாதம் கொடுப்போம். நான் கொஞ்சம் தூரம் தானா கோயில், அதனால் போய் பார்ப்போம். கால் வைக்க முடியலன்றாங்க பாட்டி, அதெல்லாம் நமக்கு எதுக்கு? இமயமலையில் ஏறும்போது தண்ணீர் மலையில் ஏற முடியாதா? முருகா முருகா முருகா. கோயில் வந்து அந்த இருக்குங்க, தெரியுதா உங்களுக்கு? மேலே தெரியுது பாருங்க, அதுதான் கோயில். அதை பார்த்தீங்கன்னா அப்படியே சிட்டி தெரியுது, பினாங்கு சிட்டியே. பாருங்க, கடல், பெரிய பில்டிங்ஸு. மலை மேலே வந்துட்டோம் பார்த்தீங்களா? மலை மேலேருந்து தான் முருகன் எல்லாரையும் பார்த்துட்ருப்பார். அந்த இடத்துக்கு வந்துட்டோம். கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அங்கே திரு என்னது சஷ்டி மண்டபம், தைப்பூச மண்டபம்லாம் தெரியுது. ஏதாவது தவிச்சாக்கி தண்ணி கிடைக்குதா பார்ப்போம். ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் ஓடி வந்துட்டேன். எல்லா இடத்துலையும் தப்பு தான் பண்ணுவேன். அதை கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து பொறுமையாக ஏறிக்கிடுவோம். இறங்குறது ஈஸி தான். பத்து மலை முருகன் கோயில் அளவு தான் இருக்கும். அந்த அதுவே ஏறிட்டோங்கும்போது இது ஏறிடலாம். அது கொஞ்சம் நிழலாக இருந்துச்சு. இது இது பரவாயில்ல. நம்ம பைக் ஓட்டணும், இன்னும் நம்ம இவ்வளோ தூரம் போகணும். அங்கே ஒரு வார்த்தை பாருங்க, நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே. மூதுரை. கந்த சஷ்டியும் கந்த சஷ்டியையும் திருவம்பாவையும் சொல்லும்போது நாய் நிற்கிது, மனது நிற்கிது, உடல் நிற்கிது, உள்ளம் மகிழுது. கந்தா கடம்பா கதிர்வேலா. ஃபைனலி நம்ம மேலே வந்துட்டோங்க. எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பார்க்குறேங்க. இவர் நம்ம வந்த பாலம் அங்கிட்டு தெரியுது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. ஃபுல்லாக ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் தான், ஃபுல்லாக ஸ்கை ஸ்கிராப்பர் தான். வேர்த்து ஊற்றுச்சுங்க. எப்படியாவது நம்ம கேஆர்எஃப்க்கு தண்ணீர்மலை முருகன் கோயிலை, பினாங்கில் இருக்க முருகன் கோயிலை காட்டியே ஆகணுங்கிறதுக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருக்குங்க. பூட்டிட்டாங்க, ஆனால் அழகாக இருக்குல்ல. எவ்வளோ உயரத்தில் இருக்கிற முருகன் கோயில். சரி, வெயிலாக தான் இருக்குது, இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. முருகன் இதாங்க ஃப்ரண்ட்டு வாசல். இங்கெல்லாம் மெடிக்கல் பேஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. இவ்வளோ தூரம் வந்தவங்க யாருக்காவது ஏதாவது ஆயிட்டுனா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய கோயிலில் மலை மேல் தண்ணீர் மலைன்னு ஏன் பேர் வச்சு தெரில அண்ணே. தண்ணீர் மலைன்னு ஏன்னு பேர் வந்துச்சு
தண்ணீர் மலைனா இங்கே வாட்டர் ஃபால் நிறைய இந்த கோயிலில்.
இந்த மலையில்?
இயற்கையாக தண்ணி ஊற்றணும்.
ஓகே ஓகே ஓகே, சரி போங்க, ரொம்ப நன்றிங்க. இதாங்க முருகன் கோயில். பார்த்துக்கிடுங்க. உள்பக்கம் இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக பளிங்கு மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே பில்டிங் தான், மிஷின் தான். உள்ள முருகன் சன்னிதானம் இருக்குது. கோயிலை மூடிட்டதுனால உள்ள வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நம்மளே பார்த்தோமா போனோமான்னு போயிடணும். சூப்பர், செம்ம பெருசுங்க. அப்படியே வாங்க நம்ம பார்த்துட்டு போவோம். கோயில் இதாங்க கோயில். மலையை கா பூட்டிட்டாங்க, உள்ளே போகலை. உள்ளே லைட்டாக மட்டும் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே வந்துட்டேன். கோபுரத்தை பாருங்கள், அதில் ஃபுல்லாக நல்லா பெரிய கோயில் தான், மலை மேல் முருகன். இது வந்து சுற்றி வாட்டர் ஃபால் இருக்குதான். இதை சுற்றி வாட்டர் ஃபால் இருக்கிறதுனால தண்ணீர் மலை முருகன் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கான். செம்மையாக இருக்குல்ல.
ஓகே, பார்த்துக்கிட்டீங்களா? நம்முடைய கீழே போவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் எங்கேயா உட்காரணும். உட்காந்ததுக்கப்புறம் தான் கீழே போகணும். தொடர்ந்து போனோன்னு வைங்க நாக்கு தீந்துடும். நல்ல வேளை இங்கே தண்ணி இருக்குது. தண்ணி வருதா என்னன்னு தெரில, ஆனால் தண்ணி இருக்குது. ஓ அப்பா, முருகன் ஆசீர்வாதமும் கிடச்சிட்டு தண்ணியும் கிடச்சிட்டு சூப்பருங்க, வேறு லெவலு. நல்ல திவ்யமான தண்ணி. கோயில் பூட்டினதுனால முழுசாக பார்க்க முடியல. போதும், இது போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஓகே கைஸ், கொஞ்சம் இந்த கோயிலை பற்றின வால் தல வரலாறு கொஞ்சம் பார்ப்போமா? இந்த இப்போ மலை மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோயில் முன்னாடி கிடையாதுங்க. முன்னாடி தரையில் தான் கோயில் இருந்திருக்குது. அதுவும் இந்த வாட்டர் ஃபால் கோயில், வாட்டர் ஃபாலை வச்சாலும் கோயிலே இருக்குது. அந்த வாட்டர் ஃபால் கீழே விழுற இடத்துல தான் சின்னதாக ஆயிரத்தி எண்ணூறுகளில் கோயில் கட்டியிருக்காங்க, குட்டியாக. அதுக்கப்புறம் அதில் தைப்பூசம் அதெல்லாமே சித்ரா பௌர்ணமி அதெல்லாமே நல்லா ஃபேமஸாக கொண்டாட ஆரம்பித்தோடனே கொஞ்சமாக கொஞ்சம் பெரிய கோயிலாக கட்டியிருக்காங்க. இதெல்லாமே தரையில் தான் கட்டியிருக்காங்க, மலை மேலே கட்டலை அப்போது. அதுக்கப்புறம் மலேசியா கவர்மெண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுலலாம் இந்த இடத்த வந்து தண்ணி பாதுகாக்கிற இடமா மாற்றிட்டாங்க. அதனால கோயிலை எடுக்க வேண்டிய கட்டாயம். பக்கத்துலேயே பத்து ஏக்கருக்கு இடம் வாங்கி அதுக்கப்புறமா கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு அதுவும் கவர்மெண்ட்டே அதை செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்க்குற இந்த மலை மேலே உள்ள கோயில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தைப்பூசத்தையும் ரொம்ப ஃபேமஸாக கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் இந்தியாவை விட்டு வெளியில் இருக்கிறதுல மிகப்பெரிய முருகன் கோயில் இந்த தண்ணீர்மலை முருகன் கோயில் தாங்க.
மலை மேலே முருகன் கோயில் இருந்தாலே அடிவாரத்தில் இடும்பன் கோயில் இருக்கிறது நம்ம முருகன் கோயிலில் இருக்கிற ஸ்பெஷலு. அதே மாதிரி தான் நம்மளுடைய தண்ணீர்மலை முருகன் கோயிலுக்கு கீழேயும் இடும்பன் கோயில் இருக்குதுங்க. இந்த பக்கம் நம்ம சிவபெருமானுடைய சிவன் கோயிலும் இருக்குது. எல்லா கோயிலும் ஒரு சேர இருக்கிற இடம் தாங்க இது. இது வந்து கிட்டத்தட்ட பாருங்கள், முரு பிள்ளையார் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, ஐயப்பன் கோயிலும் இருக்குது, அப்புறம் சிவன் கோயிலும் இருக்குதுங்க. தண்ணீர்மலை ஸ்ரீ பால தண்டாயுதபாணி தேவஸ்தானம்னு வச்சுருக்காங்க அவங்க. இதில் வந்து எல்லா கோயில்களும் இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்த முருகன் கோயில் இருக்குதுங்க. நான் கஷ்டப்பட்டு எல்லா கோயிலையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். நம்ம கேஆர்எஃப்காகவும் நம்மளுடைய வேர்ல்டு ரைடு இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக உலகம் முழுக்க மற்ற மற்ற கண்ட்ரிக்கு போய் பைக்கு ஓட்டணுங்கிறதுக்காகவும் நம்ம முருகன்கிட்ட வேண்டிட்டு வந்தாச்சு. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு முருகனுக்காக முருகன்கிட்ட எனக்காக வேண்டிங்கன்னு சொல்லுங்கள். நான் ஷூவை மறந்துட்டு போகிறேன்.
ஸோ ஷூவை போட்டுட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன். நம்ம நண்பர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அடிக்கடி இங்கே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து மேலே வரல, நான் மட்டும் தான் மேலே போயிட்டு வந்தேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த வெயிலில் போனாலுமே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு பார்த்துட்டு அந்த கோயிலை பார்த்துட்டு வர்றதுக்கு. நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரம் திருக்கோயில்கள் இருந்தாலும் அயல் நாட்டில் தமிழர்கள் அதிகம் வாழ்கிற பகுதியில் நம்ம முப்பாட்டன் முருகனுக்கு ஒரு கோயில் இருக்குங்கும்போது அதை நம்ம பார்க்காம வந்தால் நல்லா இருக்காதுல்ல. அதான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அருமையாக இருந்தாப்புல முருகன், அழகாக வஸ்திரம் தரிச்ச முருகன். அந்த முருகன் ஃபோட்டோ இதில் போடுறேன், அவ்வளோ அழகாக இருக்கார். ஃபோட்டோவில் நான் உள்ளே போய் பார்க்க முடியல. ஸோ அதனால் கண்டிப்பாக யாரும் வந்துருந்தீங்கன்னா இங்கே இங்கே வந்து பாருங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.